krishnagiri புதிய வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு பகுதியில் இரண்டு விஷ பாம்புகள் நீண்ட நேரமாக பின்னி பிணைந்து நடனம் ஆடியதை ஆச்சரியத்துடன் பார்த்த மக்கள் அதிகரித்துள்ள பாம்புகளை பிடிக்க வேண்டும் என குடியிருப்பு அப்பகுதி மக்கள் கோரிக்கை. கிருஷ்ணகிரி புதிய வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு உள்ளது. இந்த குடியிருப்பு பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ளது. இந்த வீடுகளில் அரசு துறைகளில் பணிபுரியும் அதிகாரிகள் மற்றும் அலுவலர்கள் குடியிருந்து வருகின்றனர். இந்த குடியிருப்பு பகுதியில் சுமார் ஏழு அடி நீளம் கொண்ட இரண்டு பாம்புகள் ஒன்றோடு ஒன்று இணைந்து பின்னி பிணைந்து நடனம் ஆடியது. இதனை குடியிருப்பு பகுதியை சேர்ந்தவர்கள் ஆச்சரியத்துடன் பார்த்தாலும் ஒருவித அச்சத்துடன் காணப்பட்டனர். பின்னர் இது குறித்த வனத்துறையினருக்கு தகவல் கொடுத்தனர். உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த வனத்துறையினரை கண்ட பாம்புகள் அங்கிருந்து செப்டிக் டேங்க் குழியில் சென்று பதுங்கி கொண்ட பாம்புகளை பிடிக்க வனத்துறையினர் நீண்ட நேரம் தீவிரமாக தேடியும் பாம்புகளை பிடிக்க முடியாததால் வனத்துறையினர் அங்கிருந்து சென்று விட்டனர். ஆனால் அவர்கள் சென்ற பிறகு மீண்டும் அந்த பாம்புகள் அங்கேயே இருந்துள்ளதை கண்டு அப்பகுதி மக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இது குறித்து அப்பகுதியை சேர்ந்த மக்கள் கூறுகையில், இங்கு அரசு துறைகளில் பணிபுரிந்து வருபவர்கள் இந்த குடியிருப்பு பகுதிகளில் குடியிருந்து வருகின்றனர். அரசு துறையினர்கள் குடியிருந்து வரும் இந்த குடியிருப்பு பகுதிகளில் முறையான பராமரிப்பு பணிகள் இன்றி காணப்படுவதால் குடியிருப்பு பகுதிகள் சுகாதாரமற்ற நிலையில் உள்ளதால் பாம்புகளின் புகலிடமாக மாறியுள்ளது. இதனால் அடிக்கடி விஷப்பாம்புகள் வீடுகளுக்கும் புகுந்து விடுகிறது. இதனால் மக்கள் அச்சத்துடன் குடியிருந்து வரும் வேளையில் திடீரென வீட்டின் பின்புறம் மிகப்பெரிய நாகப்பாம்பு மற்றும் சாரிப்பாம்புகள் இரண்டும் பின்னி பிணைந்த நிலையில் ஏழு அடி உயரத்துக்கு நடனம் ஆடியது மிரமிக்கும் வகையில் இருந்தாலும் குடியிருப்பு பகுதி என்பதால் அச்சமாக இருக்கிறது. ஆகையால் இந்த விஷப்பாம்புகளை பிடித்து அசுத்தமாக உள்ள இப்பகுதியை தூய்மைப்படுத்த நடவடிக்கை எடுக்க முன்வர வேண்டும் என அப்பகுதியை சேர்ந்த மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஹவுசிங் போர்டில் தான் நாங்கள் எல்லோரும் இருக்கோம். இங்கே கொஞ்சம் ஒரு ஐம்பது அறுபது குடும்பங்கள் இருந்துகிட்ருக்குறாங்க. இங்கே வந்து பாம்பு எப்போதும் பாம்பு அடிக்கடி வந்துகிட்டே இருக்குது. அதனால ரொம்பவே பயமாக இருக்குது. சின்ன குழந்தைங்க எல்லாம் வெளியில் கீழே போய் விளையாண்டுட்ருக்காங்க. இதனாலே கீழே விடுறதுக்கு வேறு பயமாக இருக்குது. இங்கே வந்து காலையில் ரெண்டு பாம்பு வந்துட்டு இருந்துச்சு. நாங்கள் ஃபயர் சர்வீஸ்க்கு உடனே ஃபோன் அடித்தோம். ஃபோன் அடித்தோடனே உடனே வந்தாங்க. ஆனால் அது ரெண்டு டிச்சுலாம் இருக்கிறதுனால அதுக்குள்ளே போயிட்டு அதனால் அவங்களால பிடிக்க முடில. அது அதுக்குள்ளே போயிட்டு அது வழியாக நிறைய வலையெல்லாம் இருக்கும் போல். அதனால நிறைய பாம்பு இருக்குன்றதா தான் தெரியுது இங்கே. அதனால் இந்த வந்து பாம்பை பிடிச்சி அதோட இதில் போயிட்டு விட்டுட்டாக்க கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இந்த பகுதியெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி விட்டாக்கா எங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். பயம் இல்லாமல் இருப்போம் நாங்கள். குழந்தைங்களெல்லாம் கீழே விளையாடுறதுக்கு கீழே போகிறதுக்கெல்லாம் கொஞ்சம் பயம் இல்லாமல் நாங்கள் இருப்போம். அதனால் இதுக்கான ஏற்பாடை வந்து நீங்கள் வந்து செஞ்சு தரணும் எங்களுக்கு.
ஆடிக்கிட்டு இருந்தது. அப்புறம் நாங்கள் பார்த்ததையும் அது உள்ளே போயிடுச்சு. போன வாரம் ஒரு பாம்பு வந்தது. அது வந்து முன்னாடி பக்கம் வந்தது. அதுவும் எங்களால் அடிக்கிறதுக்கு முடியல. அதனால் எங்களுக்கு வந்து பாதுகாப்பாக நீங்கள் தான் இது பண்ணணும்.
இது பா இன்னைக்கு எத்தனை பாம்பு வந்துச்சு?
இன்றைக்கி ரெண்டு பாம்பு வந்தது.
என்ன பண்ணுச்சு?
வந்து ஆடிக்கிட்டு இருந்தது, விளையாண்டுக்கிட்டு இருந்தது. விளையாண்டுக்கிட்டு இருந்துட்டு அது பாட்டுக்கு அதுக்கப்புறம் உள்ளே போயிடுச்சு. ஆனால் அங்கே இருந்து எட்டி எட்டி பார்த்துக்கிட்டே இருக்குது. எங்களுக்கு பயமாக இருக்குது. வயல்காரங்க வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு அவங்களால ஒன்றும் முடியல, போயிட்டாங்க. பசங்கள்லாம் விளையாட கீழே இதுக்கு போகிறதுக்கு முடியல. அதனால் எங்களுக்கு பயமாக இருக்குது.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.